காலை எழுந்தேன், காற்றில் அமைதி தேர்வு தேர்வுகளின் பிரதிபலிப்புகள் தாங்க முடியாத கனவுகளை புதைத்தேன், தொலைந்து போனேன். இரண்டு கைகளை பெற வேண்டிய நேரம். என்னவாக இருக்க விரும்பினார்களோ அதற்காக இதயத்தை கொடுத்தேன். எனக்கு இருந்த ஆர்வத்தை விட்டு விட்டேன். அது மகிழ்ச்சியை தரவில்லை. ஒவ்வொரு இரவு படிப்பும் ஒவ்வொரு வாக்குறுதியும் காலத்தை காட்டிய கனவுகளின் எதிரொலி மங்கி போனது. அவர்களின் பாதையில் நடந்தேன் நினைத்தேன். வெளிச்சத்திற்கு இன்று நிழலில் நீடித்த தீப்பொறியுடன் போராட்டம். கண்ணாடி பார்க்கிறேன், யாராகிவிட்டேன் என்று பார்க்கிறேன். சொந்த உடலில் அந்நியன் தொலைந்து நினைத்து போனதாகவும் உணர்கிறேன். சாலை தலையாரவாரம் செய்தார், ஆனால் என்னுள் வழியை காணவில்லை. அவர்களின் ஒப்புதலை பின்தொடர்வதில் என்னையே இழந்து விட்டேன். தாமதமான இரவுகளும் அதிகாலைகளும் அவற்றின் சட்டத்துக்கு ஏற்றவாறு. ஆனால் அவர்களுக்கு எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியும் வெட்கத்தை ஏற்படுத்தியது. குறுக்கு வழியில் நிற்கிறேன். இறுதியா தேர்வு தெளிவாகி விடுகிறது. நாளை எனக்கானதை உருவாக்குவேன். எல்லா பயத்தையும் விட்டு விடுவேன். என்னுடையது போல் உணராத கனவுகளுக்காக இனி வாழ முடியாது. வாசிக்கும் ஒவ்வொரு குறிப்பிலும் வடிவமைப்பால் என்ன இருக்கிறது என்பதை மீட்டெடுப்பேன். சாம்பலில் எழுந்திருந்திருக்கிறேன். இன்று புதிய நாள். இதயத்தில் நெருப்புடன் சொந்த வழியை கண்டுபிடிப்பேன். இனி திரும்பி பார்க்க மாட்டேன். பொய் உறவை நெருங்க விட மாட்டேன். ரசிகர்கள் அருகில் இருப்பதால் என் உற்சாகத்தை உயர்த்துவேன். மௌனத்தில் வலிமை கண்டேன், தனிமையில் அனாதையாய் வளர்ந்தேன். சிந்தும் கண்ணீர் துளியும் உண்மைக்கான பாதையாய் இருந்தது. நான் பிரகாசிப்பதை பாருங்கள், என பறப்பதை பாருங்கள். ஒவ்வொரு அடியிலும் கதவை உடைக்கிறேன். நிழல்கள் இல்லை, சங்கிலிகள் என் வாழ்க்கை கலைஞன் நான். மழையின் ஊடே நடனமாடுவேன். அதிக உரை காணும் ஆர்வத்தானும் இடத்தை செதுக்குவேன். உலகம் விரைவில் இருளின் சக்தியை காண்பிரும். மௌனத்தில் படைப்பேன், செயல்களில் பேசுவேன். ஓரமாய் காத்திருக்க வேண்டியதில்லை. கூட்டத்தை தாண்டி எழுந்து நிற்பேன். தனியாக பாதை அமைப்பேன். கூட்டாளி என் பொறுமை. ஒவ்வொரு போராட்டமும் வலிமையாக்குகிறது. ஒவ்வொரு பின்னடைவும் வளர உதவுகிறது. ஆதரவாளர்களின் அன்பினால் எழுந்து நின்று நிலைப்பாட்டை எடுப்பேன். சந்தேகம் பயமோ இல்லை, திட்டத்தை நிறைவேற்றுவேன். பயணத்தில் உண்மை இருக்கிறது, போராட்டத்தில் வெளிச்சம் இருக்கிறது. எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடி ஒளியை நோக்கி அடி எடுத்து வைக்கிறேன். எனவே புதிய தொடக்கங்கள், மீட்டெடுக்கும் கனவுகள். இதயம் அகலமாய் திறந்திருந்த நிலையில் ஒருபோதும் கண்மூடித்தனமாய் எல்லாரையும் நம்பி விடமாட்டேன். நான் தனியாக இல்லை, வீடு திரும்பும் வழியை கண்டுபிடிப்பேன். சத்தியத்தின் அடிப்படையில் பாதையில் தனியாக நடந்து வெல்லுவேன்.